வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது துளசியினுடைய விதைகள்ங்க. இது நார்மல் துளசி தான். இந்த விதைகளை நம்ம காலையில் பிரித்து வெறும் வயித்துல அப்படியே மென்று முழுங்கிட்டு ஒரு டம்ளர் பால் குடிச்சோம்னா போதுங்க. இந்த மாதிரி 48லேருந்து 90 நாள் கண்டினியூவாக சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்மளுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனை வந்து அடியோடு போக்குங்க. அந்த அளவுக்கு இந்த துளசியினுடைய விதைகளுக்கு அற்புதமான மருத்துவ குணங்கள் உண்டு. இந்த துளசி இலைகளை சாப்பிடும்போது ரத்தத்தை வந்து சுத்திப்படுத்தும், சரிங்களா? சுத்தப்படுத்தும். ரத்தம் வந்து பியூரிஃபிகேஷன் ஆகும். இந்த துளசிக்கு எண்ணற்ற மருத்துவ குணங்கள் உண்டு. அதில் இந்த விதைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா, இது விதைகள் இருக்கிறதே தெரியாது. இந்த குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள், இதுதான் விதைகள், சரிங்களா? இந்த ஆண்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆண்மை குறைவு, ஆண் மலட்டுத்தன்மை, இது எல்லாமே போக்கி விடுங்க. ஆண் மலட்டுத்தன்மை மெயினாக போக்கி விடும். ஆண்களுக்கு வந்து உணர்ச்சியே வராது. இந்த பொம்பளையை அம்மனமாக பார்த்தா கூட அந்த உணர்வுகள் உணர்ச்சிகள்ன்றதே இருக்கவே இருக்காதுங்க. ஆனால் இந்த துளசியினுடைய விதைகளை அதை இன்னைக்கு எடுத்துகிட்டு பாருங்க. அந்த துளசியினுடைய விதைகளை நம்ம எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல அப்படியே பச்சையாகவே போட்டு மென்று முழுங்கிட்டு ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டோம்னா போதும். 48 நாள் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரணும். இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூட ஆண்மை குறைவும் சரி, இந்த ஆண் மலட்டுத்தன்மையும் சரி, எல்லாமே நீங்கிடுங்க. இந்த துளசி விதைகளுக்கு அப்பேற்பட்ட சக்திகள் வந்து நிறைந்து இருக்குது. நம் முன்னோர்களாலும் சித்தர்களாலும் ஆண்மை குறைவுக்கு இந்த துளசி விதையை வந்து பயன்படுத்தினாங்கங்க. நம்மளும் பயன்படுத்தி நம்மளுடைய ஆண்மை குறைவை போக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதெல்லாம் வந்து கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமான வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இதெல்லாம் எங்கே போனாலும் கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரிஜினலான ஒரு விஷயம் வந்து கிடைக்கவே கிடைக்காது, சரிங்களா? இதெல்லாம் வந்து கடவுள் நம்மளுக்காகவே படைக்கப்பட்டது. இதை நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிறது நம்மளுடைய தவறு, சரிங்களா? அதனால் மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒன்றை நம்ம பயன்படுத்தி நம்மளுடைய பிரச்சனைகளை மிக எளிமையாக போக்கிக் கொள்ள முடியும். இதை விட்டுட்டு பல லட்சங்களில் பல ஆயிரங்களில் செலவு பண்ணுறது என்னை பொறுத்தளவு ஒரு தவறுதலான ஒரு விஷயம்னு சொல்லுவோம். இயற்கையாக கிடைச்சதுன்னா பயன்படுத்திக்கோங்க. கிடைக்காத பட்சத்தில் காசு கொடுத்து வாங்கிக்கலாம், எந்த ஒரு தவறும் இல்லை. இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. மெயினு தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் நம்மளுக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இதெல்லாம் வந்து பயன்படுத்த முடியும். எல்லா வியாதிகளுக்குமே இயற்கை நம்மளுக்கு மருந்தாக இருக்குது. அது தேடி கண்டுபிடிக்கணும். அதுலேயும் ஒன்று இந்த துளசி விதைகள், சரிங்களா? அதனால் பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தினா தான் நல்லது.